ஓம் திரிபுர லட்சுமியே நமக.
திரிபுர லட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஊராக வளர்ந்தாய் போற்றி.
நூறாக வளர்ந்தாய் போற்றி.
ஓம் துணைபொருள் நீயே போற்றி போற்றி.
ஓம் துணிபொருள் ஓம் விண்ணினை ஆழ்வாய் போற்றி.
ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றி.
ஓம் ஒற்றுமை சொல்வ.
சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எங்குலம் தலைத்திட எழில் வடி உடனே எழுந்தனல் ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெயதுர்கா மங்களவாரம் சொல்லிட வேணும்.
மாத்திட்டு வருவியா? மாத்தணுமா?
கையில துண்ணூறு கொடுப்பாங்க, கொடு. இந்த பழம்.
முன்னாடி பூசாம. ஏய் போ. ஏய் வாப்பா, உங்க தள்ளி
கையில துண்ணூறுவாங்க.
பஞ்சாமரம்
டக்கரையே யாரே டக்கரையே வராரு பிபியா பாரு பிபியே.
ஐயோ, வாடா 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 வாடா, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
வா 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 வா.
சரி, நான் மறக்க மாட்டேன்.
ஏய் வாங்க டேய். இங்க வாங்க, இங்கே உட்காருங்க. இங்கே வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
சொல்லையே முருகா.
ஆ, வாங்க.
இங்க வந்து இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடணும்.
பஞ்சாமரம் பஞ்சாமரம் மாமா, எனக்கு பஞ்சாமிர்தம்.
என்ன? ஆ, பஞ்சாமிர்தம் எடுத்துங்க. இல்லை சாமி, தள்ளு நவருங்க, எல்லாம் நவருங்க, நவருங்க. நானே.
பஞ்சாமிர்தம்.
போனவர் தான் என்ன இது பண்ணி இது போய் சேர்ந்துருச்சு.